இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அரசியல் விமர்சகரும் பத்திரிகையாளரும் வலதுசாரி சிந்தனையாளருமான சரவண பெருமாள் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2 நாட்களுக்கு முன்பாக நடந்த மது ஒழிப்பு மாநாடு. இந்த மது ஒழிப்பு மாநாட்டை பற்றி பல்வேறு சர்ச்சைகள் இருந்தாலும் முதல்லயே மது ஒழிப்பு மாநாடை அவர் அறிவிக்கும் பொழுது 2 விஷயங்களை குறிப்பிட்டாரு. கடைசி வரைக்கும் அதான் நடந்தது. ஜாதி கட்சிகளையும் மதவாத கட்சிகளையும் தவிர மற்ற அனைத்து கட்சிகளையும் அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது பெரும் சர்ச்சைகள்லாம் ஆச்சு. மதவாத கட்சிகளை அழைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு சொல்றது பாரதிய ஜனதா கட்சியை சொல்றாரு.
ம்
பல்வேறு ஒத்த கருத்துக்கள் இப்ப வேற பொது நன்மைக்காக இருந்தாலுமே மதவாத கட்சிகளோடையும் ஜாதி கட்சிகளையும் இணைய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
மாநாட்டிலையும் அவங்களை யாருமே பங்கேற்கல.
ம்.
திமுக பங்கேற்க, அதிமுக பங்கேற்கிறதுக்கு கூப்பிட்டிருந்தாரு. ஆனால் கடைசி நேரத்தில் அதிமுக திமுக வந்தது காரணத்தெல்லாம் அதிமுக வரல போல. மற்றபடி மிச்சவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த மாநாட்டு மூலமா அவர் மீண்டும் திமுகவில் கூட்டணியில் தன்னுடைய நிலையை உறுதிப்படுத்தியிருக்காரு. அந்த மாதிரி பேச்சுக்களும் வருது. முதல்ல பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி அப்படின்னு சொல்லி விளக்கியிருக்காரு. அதற்கு முதல்ல
அனைவருக்கும் காலை வணக்கம். குறிப்பா வந்து இந்த மதவாதம் அப்படின்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்து மகாசபை, இவங்க வந்து இந்துன்ற டேர்ம்ஸ், அதாவது எலெக்ஷன் கமிஷனோட கோடு பிரகாரம், அதனுடைய ரூல்ஸ் அண்ட் புரோட்டோகால் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியும் வந்து மதம் சார்ந்து இருந்தா அவங்கள வந்து அந்த கட்சிகளை வந்து நிராகரிக்கணும், அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது. அது இல்லாமல் அவங்க பதிவு செய்ய முடியாது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில். அது முக்கியமான விஷயம். ஆனால் அதுதான் வந்து நம்மளுக்கு நார்மல் பேசிக் நார்மே. நம்மளோட அரசியல் கட்சின்னு சொல்லிட்டாலே இந்தியாவில் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கா, பதிவு பெற்றிருக்கா அப்படின்றதான் பார்க்கணும். அதனால பாரதிய ஜனதா பார்ட்டின்றது வந்து பாத்தீங்கன்னா பன்முகம் கொண்ட ஒரு கட்சி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அணி இருக்கு, பல்வேறு அணிகள் இருக்கு. இதுல எந்த அணி இல்லை, சிறுபான்மையினரின் அணின்னு இருக்கு. அதுல பல்வேறு மக்கள், அப்துல் கலாமோட 2 பேரன்கள் இந்த பாஜகவில் பதவி வகித்திருந்தாங்க ஸ்டேட் லெவல்ல, செக்ரட்டரி லெவல்ல. அது மட்டுமல்லாமல் வந்து பல்வேறு மதத்தினை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. இதுல இப்போ வடசென்னையை சார்ந்து இருக்கக்கூடிய பால் கனகராஜ், அவர் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்.
ம்
அவருடைய அந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய அந்த இதை வந்து போற்றியவர். அவருடைய அந்த ஒரு விழா எடுத்த போது அண்ணாமலை அவர்கள் பேசினார். அவருடைய அந்த டிசிப்ளினிங்கு, அந்த கிறிஸ்துவ மதத்துல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து அந்த இதுல பங்கு பெறுவது, ஜப வழிபாடுகள், அதை பற்றியெல்லாம் அண்ணாமலை பேசியிருக்கிறார். இப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களே வந்து பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பொது மேடைகள்ல பேசும்போது வந்து வாங்கு ஓதுவாங்க, அசான். அது ஓதும் போது வந்து இந்த பேச்சை வந்து நிறுத்திட்டு அவங்க வாங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பேச்சையை தொடருவாங்க. இதுல சொல்லுங்க, நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரியான போக்கை கொண்ட கட்சி. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினருக்கு மத்திய அரசாங்க பணியில வந்து பாத்தீங்கன்னா 2014 வரைக்கும் 1955 மத்திய அரசாங்க பணியிடத்துல கிட்டத்தட்ட வெறும் 2014 வரைக்குமே 4.5% சிறுபான்மையினர் இருந்தாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிற்பாடு 10.5% ஆயிருக்கு.
சிறுபான்மையினர் நீங்க சொல்றபடி ஒரு கணக்குகள் சொல்றீங்க.
அப்படி பாத்தீங்கன்னா வந்து இது
எத்தனை வேட்பாளர்கள் இஸ்லாமிய வேட்பாளர்கள் இருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சியோட நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
அதாவது இதுக்கான விளக்கம் வந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப இந்த லோக்சபா தேர்தலே நான் வந்து எதிர் விதமா பதில் சொல்றேன்னு நினைக்க கூடாது. காங்கிரஸ்லயும் வந்து கொடுக்கல, ஏன் அவங்களுடைய இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய பல இடங்கள்ல வந்து குஜராத் ஆகட்டும், யூபி ஆகட்டும், பல இடங்கள்ல இஸ்லாமியர்கள் காங்கிரஸ் மீது அதிருப்தியில் இருந்தார்கள். குறிப்பாக அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சரத்பவார் NCP அந்த இஸ்லாம் மைனாரிட்டி அணியினுடைய தலைவர் வந்து எதிர்ப்பை தெரிவித்தார். எங்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு. இந்த நிகழ்வுகள்லாம் நீங்க பத்திரிகையில படிச்சிருக்கலாம். ஸோ ஆகையினால பாரதிய ஜனதாவை மட்டும் குறிப்பிட்டு கோடிட்டு காண்பிப்பது அது சரியாக வராது. அதற்கு இன்னொரு விளக்கமும் வந்து ஊடகங்கள்ல, பிரபல ஊடகங்கள்ல அதுக்கு ஆராய்ச்சி பூர்வமான அறிக்கைகள் வெளியிட்டிருக்காங்க.
இல்ல காங்கிரஸ் ஒரு வேட்பாளர் கூட கொடுக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ஏன் வந்து இல்ல, அதாவது நீங்க வந்து அந்த இடத்துல கொடுக்கல, இங்க மகாராஷ்டிராலையும் சரி குஜராத்லயும் சரி, இல்ல குஜராத்லயும் சரி மகாராஷ்டிராலையும் சரி ரொம்ப நெருக்கடியில தான் ஒரே ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு நீங்க குறிப்பிட்ட ஒவ்வொரு இடத்துல கொடுக்கலாம இருப்பாங்க.
மகாராஷ்டிரால கொடுக்கல. நீங்க எடுத்தே பாருங்க.
இல்ல மதவாத கட்சின்னு சொல்றதுக்கு நீங்க எதிர்த்து சொல்றீங்களே, அவங்க குறிப்பிட்டு சொல்ற இது போன்ற காரணங்களை சொல்றாங்கன்ற.
அதை தான் நான் சொல்றேன். நான் இப்போ வந்து இப்போ இங்க வந்து இப்போ நான் இப்போ காஷ்மீருக்கு போயிட்டு வந்தேன். அங்க வந்து பனிஹால்ன்ற தொகுதியில வந்து இஸ்லாமியர் தான் போட்டியிடுறாரு. அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவர். பல இடங்கள்ல காஷ்மீர்ல வந்து எங்கெங்கெல்லாம் பாரதிய ஜனதா போட்டியிட்டோ அங்க வந்து பெருவாரியாக இஸ்லாமியர்கள்லாம் போட்டிடுறாங்க. ஸ்ரீநகர்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கள் பெருவாரியா இருக்காங்க. அவங்க எல்லாம் முக்கிய பதவியில இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்களுக்குலாம் இடம் கொடுக்கல, இஸ்லாமியர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து இப்போ இந்த மாதிரியான, அதாவது என்ன சொல்றது, இப்போ இவங்களுக்கு இடம் கொடுக்கல அப்படின்ற ஃபேக்டை வச்சு சொல்ல முடியாது. நிறைய இடங்கள்ல ஏற்கனவே கடந்த கால தேர்தல்கள்ல 2014 இஸ்லாமியர்களுக்கு பெருவாரியாக சீட்டுகள் கொடுக்கப்பட்டது. ஆனா வந்து அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து பாரதிய ஜனதா ஓட்டு போடக்கூடியவர்கள் பெருவாரியாக இந்துக்கள் தான் போடுறாங்க. இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆகையினால நீங்க வந்து மதம் சார்ந்தவர்கள் அப்படின்னு நீங்க வந்து கோடிட்டு காமி.
சிறுபான்மையோட இல்ல சிறுபான்மையோட வாக்கு bjp கிடைக்கலங்கிறது உண்மைதான்.
ஆகையினால இல்ல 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 அதுதான் அந்த கேண்டிடேட். இப்ப இஸ்லாமியர் மதத்தை சார்ந்த ஒரு கேண்டிடேட் bjp யில் என்னன்னா இந்துக்கள் ஓட்டு கவரப்படவில்லை. ஆராய்ச்சி பூர்வமான ரிப்போர்ட், ஒரு நான் bjp நடத்தின ஆராய்ச்சி பூர்வமான ரிப்போர்ட் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஊடகம் இதை வந்து அனலைஸ் பண்ணி ஏன் பாரதிய ஜனதால வந்து ஏன் சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு கொடுத்தா வந்து ஓட்டு உழுவாது, இந்துக்கள் ஓட்டு உழுவல,
இந்துக்கள் ஓட்டும் விடுகல, இஸ்லாமியர்கள் ஓட்டும் விடுகல.
இஸ்லாமியர்கள் ஓட்டும் உழுவாது. ஏன்னா இப்போ இஸ்லாமியர்கள் சார்ந்த இப்போ இங்க இருக்கிறாரு நம்ம வேலூர் இப்ராஹிம், அவருக்கு பயங்கரமான எதிர்ப்பு வேலூர். இன்றைக்கு எங்க எந்த பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிறார்? பூர்வீகம் அவங்க கொள்ளு தாத்தால இருந்து பூர்வீகம் வந்து அவர் வந்து வேலூரை சார்ந்தவர். இன்னைக்கு அவர் எங்க உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா சென்னையில இருக்கார்.
சென்னையில தான் இருக்காரு.
ஏன் காரணம் என்ன? அங்க இருக்க முடியாது. பாரதிய ஜனதால இருந்து கொண்டு அங்க வந்து இருக்க முடியாது. வேலூர் பகுதியில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்க அவர் பூர்வீகம்
அப்போ எல்லாருடைய மனசுலயும் இது ஒரு மதம் சார்ந்த, இந்து மதம் சார்ந்த ஒரு கட்சின்னு ஒரு தாட் இருக்கு இல்லையா?
அதை வந்து பரப்பப்படுகிறது. இப்ப நான் வந்து பகிரங்கமா இது வந்து பல மேடைகளை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் திமுக வந்து ஒரு மைனாரிட்டி ஆதரவு கட்சின்னு தான் சொல்லுவேன். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் ஆதரவாக செயல்படக்கூடிய கட்சி. திராவிடம்லாம் அங்கே கிடையாது. அவங்க சும்மா திராவிடம் என்றது நம்மளுடைய ஆதித்யநாத், மூத்த ஆதித்யநாத் சொல்லி வைத்தது போல திராவிடம் என்றது நில அமைப்பு. கலிங்கம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இந்த மூன்று இடங்கள்ல பேசக்கூடிய தெலுங்கு வாழ் மக்கள் பேசக்கூடியது அதுதான் திராவிடம். இந்த திராவிடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று நிலப்பரப்புகளை கொண்ட இதுதான் வந்து ஒரிஜினலான வாக்கு. இன்னைக்கு இவங்க திராவிடன் மாடல்னு சொல்றாங்களா, அப்ப இவங்க என்ன தெலுங்கு மெஜாரிட்டி ஆச்சா? அப்ப அங்க வந்து பட்டாசு வெடிக்கிறாங்களே இவங்க ஜெயிச்சா அந்த ஒரு சில பகுதிகளில் இவங்க பூர்வக்குடி மக்கள் இருக்கக்கூடிய, கருணாநிதியின் குடும்பத்தில் பூர்வக்குடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பட்டாசு வெடிச்சு போஸ்டர் அடிச்சு கொண்டாடுறாங்க திமுக இவங்க ஜெயிச்சா. அப்ப வந்து அவங்க தெலுங்கர்களா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி வந்து நம்ம வந்து கோடிட்ட காண்பிக்க முடியாது. இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்கிறார் பல இடங்கள்ல, இந்த 21ல இப்போ 2019ல ஜெயிக்கிறது அப்புறம் லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடியும் சரி அதற்கு பிற்பாடும் சரி, எங்க கட்சியிலே வந்து பெருவாரியாக இந்துக்கள் தான் இருக்கிறாங்க, இந்துக்கள் தான் வேலை செய்யறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால அப்ப வந்து இந்து மத கட்சி அது சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப திருமாவளவன் வந்து இந்து பெருவாரியாக இருக்கக்கூடிய, ஏன்னா அங்க நிறைய இடங்கள்ல இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் என்னது உங்களுக்கு?
இல்ல, அவரு இன்னொரு குறிப்பிட்ட ஒரு விஷயம்னா, நீங்க பதில் சொல்றீங்க, நீங்க மதவாத கட்சி இல்லை அப்படிங்கிறத சொல்றீங்க. அவர் நேற்று மேடையில பேசும்போது குறிப்பிட்ட இன்னொரு விஷயம் சொல்றாரு. இன்னும் இஸ்லாமியர்கள் வந்து 90% பேர் குடிக்கிறது கிடையாது, இந்துக்கள்ல 90% பேர் குடிக்கிறாங்க, அதனால நம்ம திருத்த வேண்டியது அவங்களே தான் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு.
அதாவது நான் ரொம்ப ஒரு இதுல இருந்து கேட்கணும்னு நினைச்சா, திருமாவளவன் அவர்கள் என்ன ரெண்டு மதத்தை சார்ந்தவர்களும் ஊத்தி கொடுத்தாரா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இவர் தான் போய் ஊத்தி கொடுத்து அவர் பார்த்தாரா? அப்ப அவங்க ஊத்தி கொடுக்கும்போது அவங்க குடிக்கல, இவங்க ஊத்தி கொடுக்கும்போது இவங்க இந்துக்கள் வந்து குடிச்சாங்களா?
இது என்ன இதுவா இருக்கு, என்ன லாஜிக் சொல்லுங்க. அப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து அம்பேத்கர் வழி நடத்திய அமைப்பில் இருந்து இருக்கக்கூடியவர் தான் பெருவாரியா இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சியில இறந்திருக்கான். நீங்க எடுத்து டேட்டாவை எடுத்து பாருங்க, யார் இறந்திருக்காங்க. அப்ப நீங்க வந்து என்ன சொல்லணும், உங்க அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கூட்டணி கட்சியில் இருக்கணும் நடத்திய இந்த நாடகம், கள்ளக்குறிச்சி நாடகம், ஒரு எஸ்பியை ரிசைன் பண்ணிட்டு போற அளவுக்கு கேவலமா போச்சு உங்களோட ஆட்சி. அதாவது விடியல் ஆட்சின்னு சொன்னாங்க, இது விடியவே விடியாது அப்படின்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு யார் யாருடன் தொடர்பில் இருக்கிறார்?
தேசிய மது கொள்கை கேட்கிறாரு அவர். நீங்க இந்த மாநிலத்தை சொல்லாங்க, தேசிய அளவுல நீங்க இப்ப பீகார்ல கிடையாது, குஜராத்ல கிடையாது, குறிப்பிட்ட ஒரு 4 இடம், மிசோரத்துலயும் கிடையாது போல இருக்கு.
ஆமா,
மொத்தம் ஒரு 4 இடங்கள்ல கிடையாது. மிச்சப்படி எல்லா இடத்துலையுமே மது இருக்கு. 4 இடத்துல மட்டும் மது விலக்கு இருக்கு. அது போன்ற ஒரு இந்தியா பூரா ஒரு தேசிய மது விலக்கு கொள்கையை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்கிறாரு.
இப்போ நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப ஜிஎஸ்டியில நீங்க ஒருங்கிணைஞ்சு வரல, இதுல மட்டும் எப்படி ஒருங்கிணைஞ்சு வந்துறீங்க நீங்க? ஏன்னா அங்க ஏன் ஒருங்கிணைய மாட்டீங்கன்னா அங்க ஜிஎஸ்டி கிடையாது, லிக்கருக்கு, பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. இன்னும் ஒரு சில இதுக்கு வந்து வேல்யூ ஆடட் டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. அதுல நீங்க வந்து என்ன பண்றீங்க அந்த வரியை வாங்கி அப்படின்னு யாருக்குமே தெரியல, புரியுதுங்களா? ஆகையினால இதெல்லாம் வந்து சும்மா பொய் பித்தலாட்ட இது. ஏன்னா உண்மையான மதுவிலக்கு போராளி அப்படின்னு சொல்லணும்னாக்கா சசி பெருமாள்னு ஒருத்தர் இருந்தார், அவரோட நான் பயணிச்சிருக்கேன், அவரை பத்தி நல்லா தெரியும்.
ஆமா,
அவர் எந்த அளவுக்கு போராடினாரு, எந்த அளவுக்கு அவரை இழிவுபடுத்தினாங்க, எந்த அளவுக்கு அவர் மனம் நொந்து போய் அந்த டவர்ல ஏறி நிற்கும் போது உயிர் விட்டார் அப்படின்றது சூழ்நிலைகள்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆகையினால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பொய்யான ஒரு மாநாடு. இவர்கள் வந்து எதையோ திசை திருப்புவதற்காக இவர்கள் செய்யக்கூடிய நாடகம். ஏனென்றா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வெளிப்படையா அது வந்து மத்திய அரசாங்கத்தை குறை கூறுவதா என்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் இன்னைக்கு வரைக்கும் ஜாஃபர் சாதிக்கினுடைய அந்த விசாரணை என்பது இன்னும் தெள்ள தெளிவாக இல்லாம தான் இருக்கு.
அமலாக்கத்துறை தானே பண்ணுது.
அமலாக்கத்துறை தான் பண்றாங்க, அதை தான் நான் சொல்றேன், அதுதான் சொல்லிட்டேன்.
ம் ம்
மத்திய அரசாங்கம் என்ன செய்து கொண்டு இருக்கிறதுன்னா எனக்கு தெரியல அப்படின்றேன்.
ம்.
ஆனா வந்து இடம் வந்து குறியிட்டு காண்பிப்பது இன்னைக்கு வந்து அது என்ன சித்ரஞ்சன் சாலையை தான் குறிப்பிட்டு காமிக்குது.
அப்ப நேரடி நடவடிக்கை நேரம் எடுக்கணுமா?
அமலாக்கத்துறை நடவடிக்கை ஏன் எடுக்கவில்லை என்றதான் நானும் கேள்வியா கேட்கிறேன். எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இல்ல, பொதுவாகவே அமலாக்கத்துறை வந்து விசாரணை நடத்துறாங்க, ரைடு போறாங்க, அது அதன் பின்னணி, அதுக்கு பின்னால் அது என்ன கேஸ் என்னன்னே தெரியலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
அது வந்து அது இருக்கு இருக்கு இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்லல. இதுலயும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா அதாவது இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து மூடி மறைப்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய நாடகம். மத்திய அரசாங்கத்துக்கு இப்ப என்ன அழுத்தம் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. மேபி இந்த மெஜாரிட்டி இல்லை அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து நிதானமா நிலைமையை கையாள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாங்க. இன்னைக்கு பல பிரச்சனைகள் இருக்கு.
மெஜாரிட்டி இருக்கும்போதே அமலாக்கத்துறையை எடுத்த எத்தனை நடவடிக்கை வெளியில வந்து மெஜாரிட்டி இருக்கும்போது.
சர்வதேச நடவடிக்கைகள் எடுத்து ஸ்திரமா இது பண்ணிருக்காங்க. இப்போ இந்த மத்திய மகாராஷ்டிரால கூட இதே பிரச்சனை உருவாகின்றது. அங்க வந்து ஆதித்ய தாக்கரே அப்படி அவரை தான் பின் பாயிண்ட் பண்ணாங்க. இப்ப இந்த குறிப்பிட்ட அவர் பேர் என்ன, இந்த தோனியா நடிச்சார், அவர் பேர் என்ன, ஆர்ஆரா எஸ்எஸ், அவர் பேர் நல்ல பேர் அவர்.
ம்.
அந்த நடிகர் வந்து தோனியா நடிச்சவர் வந்து இத மாதிரி இந்த ட்ரக் மாஃபியா கார்ட்டலினுடைய அந்த இன்வால்மெண்ட் தான் சூசைட் செஞ்சுக்கிட்டாரா இல்ல கொலை செய்யப்பட்டாரா அப்படின்றதான் வந்து சர்ச்சைக்குரிய பூதாகரமாக வெடித்துக் கொண்டது மகாராஷ்டிரால.
இல்ல, அதாவது இன்னொரு ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்தந்த அரசியல் கட்சிகள் அந்தந்த மாநிலத்துல தன் அரசியல் நடவடிக்கைக்காக பல்வேறு விஷயங்கள் செய்து, இப்ப நீங்க அப்படின்னு நீங்க சொன்னா நீங்க விடுதலை சிறுத்தைகள் இந்த சொல்றீங்களா, இதே மாதிரி தானே சந்திரபாபு நாயுடும் இல்ல திருப்பதி லட்டை கையில வச்சு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆக்குறாருன்ற ஒரு சர்ச்சைகள் இருக்கு.
இருக்கலாம், பட் ஆனா உண்மையை தானே சொல்லியிருக்காரு அவரு. திருப்பதி லட்டுல வந்து மாட்டினுடைய கொழுப்பு வந்து கலக்கப்பட்டது உண்மை.
இல்ல, இது ஒரு தேசிய பிரச்சனையான்னு கேக்குறாரு சீமான்லாம் கேக்குறாரு, தேசிய பிரச்சனையா அது?
அது அப்ப இவங்க வந்து யாசின் மாலிக்கோட சுத்திட்டு இருக்கும் போதெல்லாம் அதெல்லாம் தேசிய பிரச்சனையா இல்லை. இப்ப இவங்க என்ன பண்ணிருக்கணும், அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து என்னோட நண்பர் ரஷ்யால இருக்காரு. அது இல்லாம 2014ல இருந்து 22 வரைக்கும் ஒரு ஆட்சி நடந்தது எங்க பிலிப்பைன்ஸ்ல. என்னோட நண்பர் ரஷ்யால இருக்கும்போது அவர் சொல்லுவார், புட்டினுடைய நடைமுறைகள்லாம் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி அராஜகம் செய்யக்கூடியவர்கள்லாம் நாட்டிலே இருக்க முடியாத சூழ்நிலை உருவாயிருக்கு. ஒண்ணு இருந்தா இரு, ஏற்கனவே சம்பாதிச்ச சொத்தெல்லாம் கேஸ் கிடையாது, கோர்ட்டு கிடையாது, எஃப்ஐஆர் கிடையாது. அங்கெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, கேஜிபி கூப்பிடும், எவ்வளவு சம்பாரிச்ச இது நாள் வரைக்கும் சொல்லு, அதை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணுனா உனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துட்டு இந்த நாட்டுல இருக்குன்னா இரு, இல்லைன்னா ஓடி போயிரு. இதுதான் வந்து உண்மையான நிலவரம் ரஷ்யால புட்டினோட ஸ்டாண்டு தான்.
ம் ம்
ஏன்னா நான் ஆட்சி பண்றது பொது ஜனங்களை பாதுகாப்பு, உன்ன மாதிரி மாஃபியாக்களை கிடையாது. இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா இந்தியாவுள்ள மாஃபியா உருவாயிடுச்சு. நீங்க 2012 டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை எடுத்து சோனவானேன்ற ஒரு நாசிக்ல நடு ரோட்ல பட்ட பகல்ல pilferage of diesel and petrol அதை வந்து பிடிக்கிறாரு அந்த டெபுட்டி கலெக்டர். அவரை பட்ட பகல்ல அதே அந்த டேங்கர் லாரியில இருந்தவங்க என்ன பண்றாங்க, அரசியல் சார்புடைய இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய சரத்பவாரனுடைய ஆட்கள் தான் இவரை வந்து பட்ட பகல்ல எரிக்கிறாங்க, உயிரோட கொளுத்துறாங்க. அப்ப வந்து மறுநாள் பத்திரிகையில வருது 1.5 லட்சம் கோடி ரூபாய் பில்ஃபரேஜ் கார்டல் மாஃபியா அப்படின்னு இந்தியா முழுக்க நடக்கு.
ம்
என்ன மாஃபியா இல்லை இங்க சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்போ ஜல்ஜீவன் மிஷன் ஒண்ணு இருக்கு. நீங்க சொல்றீங்க ஜல்ஜீவன் மிஷன் சொன்னீங்கன்னா உடனே என்ன, இதெல்லாம் நேரு காலத்துல போட்ட திட்டம், இதெல்லாம் புதுசு கிடையாது.
ம்
இந்திரா ஆவாஸ் யோஜனான்னு இருந்தது, PM Awas Yojana, Indira Awas யோஜனான்னு இருந்தது, இப்படிலாம் சொல்லுவீங்க.
PMRYன்னு ஒண்ணு. ஆமா.
ஆனா இன்றைக்கு
அதுக்கப்புறம் அந்த பிரைம் மினிஸ்டர் ரோஜர் யோஜனா இருந்தது, PMRYன்னு இருந்தது,
அதான் எல்லாமே அது இருந்ததுதான். அதை தான் மோடி ஐயா அவர்கள் வந்து
பஞ்சாயத்து ராஜ் இருந்தது, எல்லாமே ராஜீவ்காந்தி காலத்துல.
அதுதான் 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 சார், இல்லைன்னா இல்லை. அதை மோடி ஐயா அவர்களோட முதல் பாராளுமன்றத்துல போய் அவரு நமஸ்காரம் கீழே தலை வணங்கி உளுந்து கும்பிட்டு எந்திரிச்சு போய் முதல்ல என்ட்ரி ஆகும்போது அந்த பாராளுமன்ற சொற்பொழிவுல அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, இது நாள் வரைக்கும் ஆட்சி செய்த கட்சிகள் பிரதம மந்திரிகள் என்ன நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் நாங்க செயல்படுத்துவோம், அதை மும்முரப்படுத்தி செயல்படுத்துவோம், இன்னும் தீவிரமா செயல்படுத்துவோம் அப்படிதான் மோடி.
அப்படி கொண்டு வந்ததுதான் நீட்டும் ஜிஎஸ்டியும் காங்கிரஸ் கொண்டு வந்ததை நீங்க மும்முரமா.
ஆமா ஆமா மும்முரப்படுத்திருக்கு. ஆமா, இதுல தப்பு ஒண்ணும் கிடையாது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கொண்டு வரும்போது ஒரு பல்வேறு திட்டங்கள் இருந்தது.
இவங்க தானே தூங்கிட்டு இருந்தாங்க, இவங்க தானே இங்க இருக்கிறாரு மத்திய சென்னை பாராளுமன்ற எம்பி யாரு, தயாநிதி மாறன் அவர்கள். எதை சொன்னாலும் உடனே ஒரே வார்த்தை தான் சொல்லுவாரு, ஷேம் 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 சொல்லுவாரு. அது மட்டும் தான் காதுல. நீங்க பாராளுமன்ற இதெல்லாம் விவாதத்தெல்லாம் பாருங்களேன், தயாநிதி மாறன் அவர்களை வந்து எந்த ஆளுங்கட்சியினர் யார் பேசினாலும் உடனே ஷேம் ஷேம்னு அந்த வார்த்தையை தான் சொல்லுவார். அது மட்டும் தான் கேட்கும் உங்களுக்கு. நீங்க பாருங்க, அந்த கேலி கூத்தெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஆகையினால இவங்க எல்லாமே வந்து நீட்டு கொண்டு வரும் போதும் சரி, அல்லது ஜிஎஸ்டி கொண்டு வரும்போதும் சரி, அப்பெல்லாம் கேள்வி எழுப்பாதவர்கள் இன்றைக்கு வந்து கேள்வி எழுப்பி கொண்டு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மோடி ஐயா அவர்கள் புட்டினை போன்றோ அல்லது இங்க இருக்கக்கூடிய அந்த 2017ல இருந்து 2020-22 வரைக்கும் ஆட்சி செய்தார் ஒரு அதிபர் பிலிப்பைன்ஸ். அவரை மாதிரி ஆட்சி செய்யல. கிட்டத்தட்ட 2000-3000 பேர் வந்து ஆளை க்ளோஸ் பண்ணிட்டார் அவர் பிலிப்பைன்ஸ்ல. ஏன்னா அவங்களுக்கு நாட்டுக்கு தேவையில்லைன்ட்டாரு. இப்போ நம்மள மாதிரி சாமானிகள் பாமர மக்கள் வந்து வாழ முடியல. ஏன் வாழ முடியல? இந்த 3000 பேர் தான் பிரச்சனை.
ம்
அவங்களெல்லாம் கேஸ் வேண்டாம், கோர்ட் வேண்டாம், எதுவும் வேண்டாம்ப்பா, அவங்களாம் நாட்டுக்கு தேவையில்லை. நீ ஐநா சபையில இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ்ல என் மேல கேஸ் புரியா போட்டுக்கோ, நான் தூக்கு மேடையை வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்றாரு. இந்த நாட்டு மக்களோட நலனுக்காக நான் தூக்கு மேடையை ஏத்துக்கிறேன்றாரு அந்த பிலிப்பைன்ஸ் அதிபர். இன்னைக்கு எதிர்கட்சியில இருக்காரு அவரு. ஆகையினால இந்த மாதிரியான ஒரு ஆட்சி வந்து நீங்க எதிர்பார்க்குறீங்களா? அதுதான் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. நல்லா கவனிச்சுக்கணும். இந்த எலெக்ஷன் அப்போ மோடி தான் வந்து கடைசி லிபரல் லீடர். உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? லிபரல் லீடர்னா என்னன்னா, இது வரைக்கும் வந்து சுதந்திரமாக டெமோக்ராட்டிக்கா செயல்படக்கூடிய முதல் கடைசி லீடர் இவர் தான்.
ம்
அதுக்கப்புறம் வரக்கூடிய லீடர்கள்லாம் இதோட மோசமா தான் இருப்பாங்க. அதுக்கான பின் விளைவுகளை நீங்க பார்க்க தான் போறீங்க.
பிரசாந்த் கிஷோரோட கணிப்பே இந்த ஃபெயிலியர் ஆயிடுச்சு இல்லையா? அவ்வளோ அவர் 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 சொன்ன
இல்ல, அதாவது கணிப்பு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன், எப்போ கர்நாடகா எலெக்ஷன்ல இவர்களுடைய பிரச்சார பீரங்கி தோல்வி அடைந்ததோ தோய்வடைந்ததோ, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சார பீரங்கி தோய்வடைந்தது, தோல்வி அடைந்ததுன்னே சொல்லுவேன் நான்.
ம் ம்
அப்பயே அன்னைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது ஒரு ஊடகத்துல விவாத மேடையில சொல்லியிருக்கேன், இந்த போக்கு இதே போக்கை bjp கடைபிடித்தது என்றால் 240 சீட்டு தான் ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்கேன். 200 சீட்டு தான் ஜெயிப்பாங்க இவங்க இதே போக்கை கடைபிடிச்சாங்க. ஏன்னா இவங்களோட கவுண்டர் அஃபென்சிவ் இது பீர இது பிரச்சாரம் இருக்கு பாத்தீங்க, அது வீக்கா போயிடுச்சு. அஃபென்சிவ் நான் வந்து மகாராஷ்டிரா பல பகுதியில சென்று விசாரித்த போது இந்த மாதிரி மோடி வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு, அதெல்லாம் பேசலாமா அப்படின்னு கேட்டா வேற வழியே இல்லை சார். இன்னைக்கு வந்து களத்துல வந்து அப்படிதான் நிலவரம், கவுண்டர் பிரச்சாரம் பண்ணி தான் ஆகணும்.
ம்
கீழ்த்தனமா பேசுறாரு அப்படின்னு சொன்னாக்கா அந்த இதுக்கு பதில் சொல்றாங்க மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள். இன்னைக்கு கவுண்டர் பண்ணலன்னா உங்களை வந்து நீங்க வந்து ஒத்துக்கிறீ உண்மையாயிடும் அப்படின்ற சூழ்நிலைக்கு உங்களை அந்த இது கார்னருக்கு கொண்டு வந்துருவாங்க, கார்னர் பண்ணிடுவாங்க.
சொன்னது உண்மையாயிரும் அப்படின்னு.
ஆகையினால அவர் சொன்ன பிரச்சாரங்கள் எல்லாமே சரிதான் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொய் பிரச்சாரங்களை செய்து பல பொய் இங்க வந்து கர்நாடகால என்ன பண்ணாங்கன்னா போலி டெபிட் கார்டுகளை கொடுத்தாங்க. நீங்க ஓட்டு போட்டுட்டு வாங்க, டெபிட் கார்டை சொருகணும்னு உங்களுக்கு 5000 6000 வரும், 7000 வரும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 45 தொகுதிகளில் வந்து 20-25,000 போலி டெபிட் கார்டுகளை கொடுத்தார்கள். அதற்கு ஊடகத்தை கூப்பிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாரு HD Kumaraswamy, Janata Dal செக்யூலர்ல இருக்கக்கூடிய தலைவர்.
ம் ம்
இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அதே மாதிரிதான் யூபியில வந்து 45 சீட்ல வந்து பாத்தீங்கன்னா பொய் பிரச்சாரம். இஸ்லாமியர்களுக்கு நீங்க வந்து ஓட்டு போட்டீங்கன்னா, பெருவாரியா ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்க ஆபீஸ்ல வந்து பணத்தை வாங்கிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. மக்கள் அதை நம்பினாங்க. நீங்க வந்து கியூல நின்னதை ஒரு ஆள் பார்த்துட்டு வந்து, என்ன நண்பர் பார்த்துட்டு வந்து சொன்னாரு, அங்க போயிருந்தவர், கியூல நிக்கிறாங்க சார், இங்க பாருங்க வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டு காமிக்கிறார். காங்கிரஸ் ஒவ்வொரு காங்கிரஸ் ஆபீஸ்ல வரிசையா நிக்கிறாங்க. என்னன்னு கேட்டா 20,000 கொடுக்குறேன்னு சொன்னாரு ராகுல் காந்தி, அதுக்காக தான் வெயிட் பண்றோம், நாங்க வந்து காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டோம். அதனால பொய் பிரச்சாரங்கள் வந்து ஒரு முறை எடுபடலாம், 2 முறை ஏற்படலாம், மூன்றாவது முறை அது வந்து எதை அதற்கு தக்க பதிலடி எப்படி கொடுக்கணுமோ அப்படின்றது மோடி அமித்ஷா அவர்கள் முடிவு செய்வார்கள், மக்களும் முடிவு செய்வார்கள். இதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஆக என்னன்னா பாரதிய ஜனதா நீங்க கேட்ட முக்கியமான பாயிண்ட், திருமாவளவனுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
இறுதி நீங்க சொல்லி முடிச்சிடலாம் அப்படியே.
ஏன்னா 98ல நல்லா நினைவுபடுத்திக்கோங்க, Vidyavathi Ammaiyar SRES Southern Railway Employee Association, அதுல இருந்தவங்க ஆதரிச்சுதான் இவர் வந்து வெறும் பைக்ல தான் வந்தார். 98ல யாருமே கிடையாது இவர் கூட. எங்களை மாதிரி இந்துக்கள் தான் ஆதரிச்சோம், நாங்க அரவணைச்சோம். ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுறாரு தனி ஒருவரா அப்படின்னு சொல்லி அப்ப அரவணைச்சு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி வந்து 14 ஏப்ரல் 1998ல நாங்க தான் வந்து சிறப்பு சொற்பொழிவுக்காக வந்து அங்க இருக்க போட்டர்ஸ்லாம் ஒரு 200-300 பேரை கூப்பிட்டு வச்சு இது பண்ணோம். அப்ப தெரியலையா திருமாவளவனுக்கு இந்துனுடைய இது? அப்ப இந்து சாயல் தேவைப்படுதா உங்களுக்கு? எப்படி தேவையோ அதற்கேற்ற மாதிரி நீங்க மாறிக்கொள்கிறீர்கள். அங்க என்னன்னா அவரை நான் பச்சோந்தி அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். பட் ஆனா வந்து அவருடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. நான் அதை வந்து அரசியல் சூழ்நிலை, கால சூழ்நிலை ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ கம்யூனிஸ்டுகள் ஒண்ணும் இல்லாம போயிட்டாங்க. அந்த மாதிரி கால சூழ்நிலை நல்ல கட்சி தான் இருந்தது, நல்ல தலைவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டினுடைய ஹெட்டா இருந்தது அந்த கம்யூனிஸ்டுக்கு தலைவர் தான். அவங்க வகுத்தது தான் இந்த சிஸ்டம் எல்லாம், ஜிஎஸ்டி இதெல்லாம்.
கண்டிப்பா.
ஆகையினால பாரதிய ஜனதாவை மதம் சார்ந்த கட்சின்னு சொல்றது வந்து எடுபடாத விஷயம். ஏன்னா உலகளாவிய அளவுல வந்து பாத்தீங்கன்னாலே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜெர்மனியை ஆட்சி செய்து கொண்டிருப்பது கிறிஸ்டின் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட், அமெரிக்காவை டாமினேட்டிங்கா செய்து கொண்டிருப்பது கிறிஸ்துவ மிஷினரிகள். அதனுடைய இந்த பக்கம் ஜூஸ், ஒரு பக்கம் கிறிஸ்துவ மிஷினரிகள், இந்த மாதிரியான கோல்டு வார் போயிட்டு தான் இருக்கு. எல்லா நாடுகளையும் மதம் சார்ந்த அரசியல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நடக்காமலாம் கிடையாது.
அரசியல் இருக்கு.
இதுதான் உண்மை. அது திருமாவளவனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது மட்டுமல்லாமல் அவர் நம்பி இருக்கக்கூடிய அம்பேத்கரே வந்து மதம் மாறவில்லை.
கண்டிப்பா
இன்னைக்கு உண்மையிலே ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா, எங்களோட ஒய்ஃப் வந்து மகாராஷ்டிரன், அவங்க சொன்ன டேட்டாலாம் வந்து வச்சு பார்க்கும்போது நவராத்திரி இப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு முதல் நாள், 10வது நாள் வந்து தேவியானவர் வந்து ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லையை கடப்பார். அதே மாதிரிதான் இவர் என்ன சொன்னார்னா, இந்து மதத்தினுடைய எல்லையை கடந்து புத்த மதத்தினுடைய நல்ல கோட்பாடுகளை ஏற்றுக்கொள்வதற்காக அதற்கு நான் செல்கிறேன்னு தான் சொன்னார். மதம் மாறவில்லை அவர்.
கண்டிப்பா.
அதெல்லாம் தவறா திருத்தி கூறுறாங்க இவங்க.
மிக்க நன்றி. தமிழக அரசியல் நிலவரம் மற்றும் தேசிய அரசியல் பற்றி விவாதத்திற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டது எங்கள் கருத்துக்களை தெரிவித்ததற்கு.
நன்றி, நன்றி. என் வாய்ப்பு கொடுத்தமைக்காக நன்றி, நன்றி.